உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதல, கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் சொல்லி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், புரட்டாசி மாத சதுர்த்தி வரை நம் இல்லத்து பூஜையிலே இருக்க வேண்டும். இந்த 30 நாட்கள் தினந்தோறும் பூஜைகளை முறையாக செய்து வருவதுடன் நைவேத்தியங்களையும் செய்ய வேண்டும். புரட்டாசி சதுர்த்திக்கு மறுநாள் பூஜை முடிந்து சிலையோ நதியிலோ குளத்திலோ கடலிலோ அல்லது ஏதாவது நீர்நிலையிலே சேர்த்து விட வேண்டும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/7/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 24வது நாள். இன்றைய விசேஷம் பிரதோஷம். நெல்லை நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் தேரோட்டம், சாத்தூர் வெங்கடேச பெருமாள் புறப்பாடு, நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. திரையோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8 மணி வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30, திதி திரியோதசி நள்ளிரவு 1:32 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை, நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:35 வரை. சித்த அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் கார்த்திகை, சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜென்ம பாவம் போக்கும் சித்ரா பௌர்ணமி வழிபாடு. நமது செயல்களை கண்காணித்து பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு கொடுப்பவர் சித்ராபுத்திரன் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். என்றாலும் அவர் சிறப்புகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். உலகத்தில் உள்ளவர்கள் செய்யும் நல்ல மற்றும் தீய பலன்களை கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு சொர்க்கத்தையும் நரகத்தையும் அளிக்க எண்ணினார் சிவபெருமான். நன்மை தீமைகளை கணக்கிட ஒருவரை படைக்கும் பொருட்டு ஒரு தங்க பலகையிலே சித்திரம் ஒன்று வரைந்தார். பின்னர் பார்வதி தேவி அந்த பலகையை கண்டார். சிவபெருமானிடம் சித்திரம் சிறப்பாக உள்ளது, அதனை நீங்கள் நினைத்தால் உயிரோடு நடமாட விடலாம் என்றார். எம்பெருமான் சிவனும் பார்வதியும் தேவியின் வேண்டுகோளை ஏற்று அந்த சித்திரத்திற்கு உயிர் கொடுத்தார். சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று அந்த சித்திரம் உயிர் பெற்று வந்தது. எனவே அவரது பெயர் சித்ராபுத்திரன் என்றானது. இப்பொழுது சிவபெருமான் அவருக்கு உரிய வேலையை சொல்லி கொடுத்தார். மூன்று உலகங்களில் உள்ள உயிர்கள் செய்யும் தீய மற்றும் நல்ல காரியங்களை கணக்கிட்டு கொடுக்க பணித்தார். அதன்படி தாம் செய்கின்ற நன்மை தீமைகளை சித்ராபுத்திரன் கணக்கிட்டு வருகின்றார். தீயவரை செய்தவரை ஒரு சிலரும் வாழும் காலத்தில் வளமாய் வாழுகின்றனர். ஊரை ஏய்த்து கொள்ளையடித்து தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் வளர்க்கிறார்கள். பின்னாளில் காவல்துறை போன்ற தண்டனைகளை பெற்று சிறைக்குள்ளவே தங்கள் காலத்தை முடிக்கின்றார். பாவம் புண்ணியம் பார்த்து செய்யும் செயல்களில் நியாயம் மட்டுமே தொக்கி நிற்கும். எப்பொழுதும் நியாயமாக வாழ்பவர்களுக்கு சித்ராபுத்திரன் கணக்கிலே மேலும் சில நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து வரும்படியான அமை. நாம் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப வாழ்க்கை நிலை அமைகிறது. இந்த நாளில் நாம் செய்யும் புண்ணியங்கள் நம் எதிர்கால சந்ததியினருக்கு பக்கபலமாய் அமையும். அவர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள். இதனை தான் நம் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியம் என்று சொல்லுகின்றோம். முன்னோர்கள் பாவம் செய்யாமல் வாழ்ந்தால் சந்ததியினர் சிறப்பாக வாழ்வார். நாம் உயிருடன் இருக்கும்போது செய்யும் செயலுக்கு ஏற்றவாறு நமது இறப்புக்கு பின் ஆன்மா பலனை அடை. நல்ல செயலுக்கு நல்ல பலனையும் தீய செயல்களுக்கு தண்டனையும் அடைகிறது. இந்த உலகில் நாம் செய்யும் அனைத்து செயல்களையும் பிரித்து பார்ப்பவர் சித்ராபுத்திரன். நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுபட சித்ராபுத்திரை வழிபடலாம். அதற்கு உண்டான பரிகாரத்தையும் செய்து கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், தமிழ்நாட்டில் சித்ராபுத்திரருக்கு திருக்கோவில் காஞ்சியில் மட்டும்தான் உள்ளது. மற்ற இடங்களில் அரிது. எனவே நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்று அல்லது பௌர்ணமி முடிந்து பஞ்சமி திதி வரும் வரை உங்கள் வீடுகளில் பூஜை மூலம் பரிகாரத்தை செய்யலாம். பொங்கல் செய்ய வேண்டும். அதில் பால் நெய் ஊற்றக்கூடாது. பூஜை அறையில் மாக்கோலம் போட்டு நோட்டு பேனா வைத்து விளக்கேற்ற வேண்டும். இப்பொழுது நீங்கள் சித்ராபுத்திரை நினைத்து தெரியாமல் செய்த தவறுகளை மன்னிக்க வேண்டும். இனி எந்த தவறும் செய்ய மாட்டேன் என்று வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடுவதால் இறந்த பிறகு முன்னர் செய்த தீய செயலுக்கு தண்டனையின்றி சொர்க்கம் கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளது. வாழும் காலத்திலே செய்த பாவத்திற்கு பரிகாரம் கண்டுகொள்ளலாம். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை பௌர்ணமி இதை செய்துகலாம். இரண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சித்ரா பௌர்ணமி அன்று சென்று அல்லது பௌர்ணமி முடிந்து பஞ்சமி திதி வரும் ஒரு நாளிலே நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்த பாவத்திலிருந்து விடுதலை தருமாறு வேண்டி வரலாம். ஆண்டுதோறும் இதை கடைபிடித்து வரும்போது உங்களுக்கு உரிய சொர்க்கத்தை அடையலாம். நாளைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற பரிகார குறிப்பு என்னவென்றால், மாங்கல்யம் தோஷத்தை போக்கும் முருகன். இதை பற்றி விரிவாகவும் விவரமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 12வது பாவம். இதை விரயஸ்தானம் என்று கூறுவர், மோட்சஸ்தானம் என்று கூறுவர், படுக்கை ஸ்தானம் என்றும் கூறுவார்கள். இன்றைய தினம் சூரியன் நின்றால் என்ன பலன், சந்திரன் நின்றால் என்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். 12ஆம் அதிபர் 12இலே நிற்க சுபகிரகம் என்றால் சுப விரயம், அசுப கிரகம் என்றால் அசுப விரயம். மேற்கண்ட வீடுகளை குரு பார்க்க விரயம் குறையும் என்பது உறுதி. 12இல் சூரியன் நிற்க தந்தையால் அல்லது தந்தைக்கு நஷ்டம். 12இல் சந்திரன் நிற்க தாயால் நஷ்டம் அல்லது தாயாருக்கு நஷ்டம். செவ்வாய் இருக்க உடன் பிறந்தவர்களால் நஷ்டம் அல்லது உடன் பிறந்தவருக்கு நஷ்டம். புதன் இருக்க தாய் மாமனால் நஷ்டம் அல்லது தாய் மாமனுக்கே நஷ்டம். குரு இருக்க மூத்த சகோதரர்கள் அல்லது மூத்த சகோதரர்களுக்கு கஷ்டம். சுக்கிரன் இருக்க மனைவிக்கு நஷ்டம் அல்லது மனைவியால் நஷ்டம். சனி இருக்க வேலையாட்களுக்கு ஜாதகர் நஷ்டத்தை ஏற்படுத்துவார், அதுபோல வேலையாளர்களுக்கும் நஷ்டம். ராகு கேது இருந்தால் நீச்சர்களுக்கு ஜாதகர் நஷ்டத்தை கொடுப்பார். 12ஆம் கிரகம் 12இலே ஆட்சி பெற்றால் உங்களுக்கு நன்றாக உறக்கம் வரும், சுகமான படுக்கை உண்டாகும். 12ஆம் அதிபர் பலவீனம் பெற்றால் நன்றாக தூக்கம் வராது. 12ஆம் அதிபர் 4ஆம் அதிபர் கூடி பலம் பெற்றிருக்க படுக்கை சுகம் உண்டு. 12ஆம் அதிபர் 3, 6, 8 நிற்க நன்றாக தூக்கம் வராது. 12ஆம் அதிபர் 1, 4, 5, 7, 9, 10 நிற்க சயன சுகம் உண்டு.
12ஆம் அதிபர் 12இலே இருந்தால் அவருக்கு மறுபிறவி கிடையாது. நாளைய தினம் இதிலே 12இலே கிரகங்கள் இருக்க என்னென்ன பாதிப்புகள் வரும், அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட கோச்சார தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜூலை 8 சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி வருகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம், செல்வ லாபம். ஜோதிடத்தின் படி சுக்கிரன் தனது ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றும் பொழுதெல்லாம் அந்த நபர் தொழில் மற்றும் காதல் வாழ்க்கையிலே நல்ல பலன்களை பெறுவார். சுக்கிரன் சுபஸ்தானத்தில் இருந்தால் செல்வம் குவியும். ஜோதிடத்தின்படி சில ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர மாற்றத்தால் பலவிதமான பயன்களை அடைவார். எனவே சுக்கிரன் நட்சத்திர பெயர்ச்சி ஜூலை 8ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரத்திலே நுழைவார். ஜோதிடத்தின் படி சில ராசிக்காரர்கள் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் பயனடைவார். ஜூலை 8ஆம் தேதி சுக்கிரன் ரோகிணி நட்சத்திரத்திலே நுழைவார். சுக்கிரன் ரிஷபராசி மற்றும் thulam ராசியினுடைய அதிபதி. meenam அதனுடைய உச்ச வீடு, kanni அதனுடைய பலவீனமான ராசி. சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் ஏற்படும் மாற்றத்தால் எந்த ராசிக்காரர்களுக்கு செல்வம் அதிகரிக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் காணலாம். முதலிலே rishabam. சுக்கிரனின் நட்சத்திர மாற்றம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள், திடீர் பண ஆதாயங்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமையும் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். உறவுகள் வலுவடையும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கும். பயண வாய்ப்புகள் இருக்கும். நிதி நிலைமை வலுவாய் இருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு புது வேலை வாய்ப்பு கிடைக்கும். போட்டி தேர்வாளர்களுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றி பெறலாம். நெட்வொர்க்கிங் துறையில் பணிபுரியும் கடக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது kanni. கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையை அடைவார்கள். எதிர்பாராத தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். குடும்பத்தினரிடம் இருந்து அன்பும் ஆதரவும் கிடைக்கும். ஆரோக்கியம் முன்பை விட சிறப்பாக இருக்கும். பழைய முதலீடுகள் நல்ல வருமானத்தை தரும். தொழில் விரிவடை. அடுத்தது thulam.
thulam ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் நன்மை பயக்கும், பண ஆதாயங்கள் கிடைக்கக்கூடும். மாணவர்களுக்கு இந்த நேரம் படைப்பாற்றல் நிறைந்ததாக இருக்கும். நிதி மற்றும் தொழில் தொடர்பான பெரிய திட்டங்கள் எதிர்காலத்தில் புதிய தொடர்புகள் மூலம் உருவாகலாம். கலை மேம்படும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல நாட்கள் தொடங்கும். பயணம் நன்மை பயக்கும். செல்வம் பெருகும். தொழில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு பல பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி 6வது பகுதி. இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பொதுவான பலாபலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இந்த பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் மேஷ ராசிக்கு சந்திராஷ்ட தினமாக தொடர்வதா எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர்நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவருடைய சக்தி வாய்ந்த மந்திரங்களாய் திகழுகின்ற வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை ஓத சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும், பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகளை பூர்த்தியாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும், பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகின்றன. மிருக சீரிடும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர்களும் மனம் விட்டு பேசுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களையும் மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தை வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள்.
சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கவனமும் எச்சரிக்கையும் கலந்த தினமாக இது இருக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்கிடும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்றன.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள், சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. அதிகார பதவியிலே இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.